Hi friends, welcome back to my channel ஜிம்காட்டி. என்னடா கோவிலோட ஸ்டார்ட் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது எங்களோட ஊரோட பெருமையான ஸ்ரீ ஆயிரம் அருவாள் கோட்டை கருப்பண சுவாமி கோவிலோட கண் திறக்கும் நிகழ்ச்சி தான் இந்த பதிவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி அந்த அளவில் வந்து நடந்துச்சு. எந்த நாள் வந்து நடந்தது அப்படின்னா ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்போ தான் வந்து நடந்திருக்குங்க. இது என்னடா திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து என்னென்னா நம்மளோட கோவிலில் வந்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா குதிரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பண சுவாமியோட உருவ சிலைகள் வந்து மேலே இருக்கும். இந்த உருவ சிலைகள் வந்து இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா புதுப்பிச்சிருக்காங்க. புதுப்பிச்சுட்டு அதுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து ஒன்று நடத்துவாங்க எப்போவுமே. வருஷம் வருஷம் தை மூணாம் நாள் வந்து எங்கள் ஊரில் வந்து பயங்கரமான ஒரு திருவிழாவாக வந்து நடக்கும். இந்த வருஷமும் அதே மாதிரி தான் நடக்க போகுது, இனிமேல் தான் நடக்க போகுது. தை மூணாம் நாள் வந்து நடக்கும். இது கோவிலோட பெருமையை பற்றி நான் முழுசாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும், நினைத்தது எல்லாமே நடக்கும். அதுதான் எங்களோட கோவிலோட பெருமை. இப்போ வந்து நான் சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா, கோவிலில் வந்து மேலே உருவ சிலைகள்லாம் வந்து புதுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து உயிர் கொடுக்கும் விதமாக வந்து அதை வந்து கண் திறக்கிற ஒரு விழா வந்து இன்றைக்கி வந்து நடந்துச்சு. அந்த விழாவில் தான் வந்து நாங்கள் வந்து போய் கலந்துக்கிட்டோம். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து குதிரைங்களுக்கு அப்புறம் வந்து கருப்பண சுவாமிக்கு வந்து உற்சவர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மேலே பூஜைகள் நடந்தது. கீழே வந்து மக்கள் நாங்கள் எல்லாருமே ஓரமாக தள்ளி நின்றுருந்தோம். அப்படிங்கும்போது நம்மளோட பக்தர்களில் ஒரு சிலர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாமியோட அருள் வந்து எல்லாருமே வந்து அவங்களுக்கு அருள் வந்துருச்சு. அருள் வந்து கருப்புசாமியை நோக்கி வந்து அவங்க ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து சிறப்பாக வந்து பூஜைகள் எல்லாமே வந்து நடந்துட்டு இருந்தது. எங்கள் கோவிலோட பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்களோட முன்னோர்கள் அவங்களோட முன்னோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல காலங்களாக வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து இதை வந்து வழிபட்டுட்டே வரோம். இந்த கோவிலில் வந்து நாங்கள் நேர்த்திக்கடனை வந்து என்ன செலுத்துவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சாமியோட பேரை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம சாமியோட பேரே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ஆயிரம் அருவாள் கோட்டை கருப்பண சுவாமின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து நாங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அதை நல்லா வேண்டிப்போம். அது நல்லபடியாக வந்து நடத்தியும் கொடுப்பாரு நம்ம கருப்பண சுவாமி. அப்படி நடத்தி கொடுக்குறாரு அப்படிங்கிறக்காக அவருக்கு பிடிச்ச விஷயமான அருவாளை வந்து நாங்கள் வந்து காணிக்கையாக செலுத்துவோங்க. நம்ம கோவிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி வந்து ஃபுல்லாக வந்து கருப்பண சுவாமியோட உருவங்கள் எல்லாமே இருக்கும். பின்னாடி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆயிரக்கணக்கால கூட சொல்ல முடியாது, லட்சக்கணக்கான அருவ அருவாள்கள் வந்து பின்னாடி வந்து கோவிலோட பின்புறம் வந்து நாங்கள் செலுத்திகிட்டே தான் இருக்கோம் வருஷம் வருஷம். அது வந்து மேலே மேலே ஏறிட்டே தான் போகுதே தவிர அதில் குறைஞ்ச வருஷமே கிடையாது. இந்த அருவாள்கள் எல்லாமே வந்து வெளியே இருந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. எங்கள் ஊரில் வந்து இந்த அருவா செய்கிறதுக்குனே வந்து தனியாக வந்து ஒரு ஃபேமிலி வந்து இருப்பாங்க. அவங்க தான் வந்து விரதம் இருந்து நல்ல முறையில் வந்து நம்ம ஊர் மக்கள் எல்லாருக்குமேவும் வந்து அருவா வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, உள்ளூர் மக்கள் இல்லாமல் வெளியூர் மக்களுமே வந்து நிறைய வேண்டுதல்கள் வந்து வந்து வச்சுப்பாங்க. அவங்களுமே வந்து இந்த அருவாக்கள் எல்லாமே செஞ்சு அதை கொண்டு வந்து கோவிலுக்கு வந்து காணிக்கையை வந்து செலுத்துவாங்க. இந்த கண் திறக்கும் நிகழ்ச்சி வந்து ரொம்பவுமே வந்து நல்லபடியாக நடந்தது. ஃபஸ்ட்டு மேலே வந்து பூசாரிங்க அந்த வருஷம் வருஷமாக கோவிலுக்கு வந்து வழிபாடு பண்ணுவாங்களோ அவங்க எல்லாருமே மேலே நின்று குதிரைக்கு, அதுக்கப்புறம் வந்து கருப்பணசாமிக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லபடியாக அபிஷேகம் எல்லாமே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து சாமிக்கு வந்து தழுகை போடணும் இல்லையா, அதுக்காக வந்து பொங்கல் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பொங்கல் வந்து போட்டாங்க. அந்த தழுகையில் வந்து பொங்கல் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கோவிலில் வந்து வருஷம் வருஷமாக வந்து வழிபாடு பண்ணுவாங்க இல்லையா, அவங்க வந்து முறைப்படி எல்லாமே பண்ணிவிட்டு சாமிக்கு பத்தி சூடம் எல்லாமே காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து தழுகை போட்டு சாமி கும்பிட்டாங்க. தழுகை போடுறது அப்படின்னா வந்து பொங்கல் வச்சு அந்த பொங்கல் வந்து சாமிக்கு வந்து படைப்பாங்க, அதுதாங்க சொல்கிறாங்க. அதை போட்டுட்டு திருப்பி வந்து ஒரு டைம் வந்து கீழே வந்து அபிஷேகம் நடந்தது. அபிஷேகம் போட்டதுக்கு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து கோவிலில் வந்து வழிபாடு பண்ணாங்க. நல்லபடியாக இருந்துச்சு இன்றைக்கி தரிசனம் எல்லாமேவும் ரொம்பவுமே சிறப்பாக நடந்துச்சு. நிஜமாகவே கருப்பண சுவாமியை வந்து கையெடுத்து நம்ம கும்பிட்டோன்னா அவர் வந்து நம்மளை கைவிடவே மாட்டார். இது வந்து எங்களோட நிறைய பேரோட வாழ்க்கையில் வந்து நிறைய அற்புதங்களை வந்து நிகழ்த்தியிருக்காரு. நீங்களும் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நல்லபடியாக வேண்டிட்டு நம்ம சாமி கருப்பண சுவாமியை வந்து நினச்சி வேண்டிக்கோங்க. ஃபைனலாக வந்து கோவிலில் வந்து பொங்கல் பிரசாதம் கொடுத்தாங்க. எல்லாரும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். Bye friends.